எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி தை மாதமான தை மாதத்தின் 16வது நாள் புதன்கிழமை அன்று அமாவாசை திருநாள், அதாவது தை மாத அமாவாசை. இந்த தை மாத அமாவாசை திருநாளில் நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இன்று திருவோணம் என்று சொல்லக்கூடிய, அதாவது அந்த அமாவாசை நாளில் திருவோணம் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கு உரித்தான அந்த ஒரு நாளும் வருகிறது. சரி வாங்க, இந்த தை அமாவாசை திருநாளில் நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீப வழிபாட்டு முறையை பற்றி நாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். தீபங்கள் என்பது ஒரு வீட்டின் ஐஸ்வர்யம். எவர் ஒருவர் ஒருவரின் வீட்டில் காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அந்த வீட்டில் குறைவில்லாத லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்பது சத்தியமான ஒரு உண்மை. சில பேர்லாம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் பணமே சேர மாட்டேங்குதுங்க, எங்கள் வீட்டில் கடன் தாங்க வருது, நகை சேர மாட்டேங்குது, தொழில் வளர்ச்சி இருக்க மாட்டேங்குது, நாங்கள் என்ன செய்யறதுனே தெரியலிங்க அப்படின்னு புலம்புவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷன் தர விஷயம் என்னென்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுங்க. அதிகாலை 3:30 மணியில் இருந்து 5 மணிக்குள், மாலை 6 மணிக்கு மேலே ஒரு 7 மணிக்குள்ள விஷ்ணு முகூர்த்தம். இந்த ரெண்டு நேரங்களிலும் மறக்காமல் தீபங்களை ஏற்றுங்கள். இப்படி காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபங்கள் வெரி பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையே மாற்றி அமைக்கிற சில அற்புதமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியது இந்த ரெண்டு வேளைகளிலும் நீங்கள் ஏற்றும் தீபம். இந்த தீபங்கள்ல பல வகைகள் உண்டு.
வெவ்வேறு விதமான திரவியங்களை பயன்படுத்தி ஏற்றக்கூடிய தீபம், வெவ்வேறு விதமான திரிகளை பயன்படுத்தி ஏற்றக்கூடிய தீபம், வெவ்வேறு விதமான கலயங்களை, அதாவது பாத்திரம், இப்போது வெள்ளி விளக்கு, மண் விளக்கு, தாமிர விளக்குன்ட்டு வெவ்வேறு பாத்திரங்களை வைத்து ஏற்றப்படக்கூடிய தீபம் என்று நிறைய வகைகள் இருக்கு. அதில் இந்த அடியில் வைக்கிற இல்லையா தட்டு, எப்பயுமே தீபங்களை வெறும் தரையில் வச்சு ஏற்றக்கூடாது, ஏதாவது ஒரு தட்டில் வச்சு தான் ஏற்றணும். இந்த தட்டு இல்லாமல் சில இலைகளை வைத்து ஏற்றக்கூடிய தீபங்களுக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். பேர்பட்ட ஒரு இலைதான் அரச இலை என்று சொல்லப்படுவது. என்னங்க அரச இலை அவ்வளோ பவர்ஃபுல்லா? இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட நிறைய இருக்குங்க. அரச மரம் இருக்குது, பிள்ளையார் கீழே இருப்பார், வீற்றிருப்பார். இந்த அரச இலையை பயன்படுத்தி நாம் வந்து ஏகப்பட்ட நன்மைகளை அடையலாம். அதாவது ஒரே ஒரு அரச இலையை நீங்கள் பறித்து கொள்ளுங்கள். இவ்வாறு பறித்து கொண்டு அந்த அரச இலையை இந்த தை அமாவாசை நாளில் காலை பிரம்ம முகூர்த்தமோ அல்லது மாலை 6 மணிக்கு மேல் விஷ்ணு முகூர்த்தத்திலோ பூஜை அறையில் இந்த இலையை வச்சுட்டு அது மேலே ஒரு அகல் விளக்க வச்சுட்டு அதில் பசு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் ஏற்ற வேண்டும். சரிங்களா? இப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு அரச இலை தீபம் என்று பேர். இந்த அரச இலைக்கு மேலே நீங்கள் ஒரு விளக்கு வச்சு தீபம் போடுறீங்க இல்லையா, இந்த தீபம் எவ்வளவு நேரம் எரிய வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நீங்களே அமர்த்தி விட வேண்டும். தீபங்கள் ஏற்றுவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தீபங்கள் தானாக அணையக்கூடாது. சில பேர் ஏற்றி வைப்பாங்க, ஏற்றி வச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. அந்த தீபம் தானாக எரிஞ்சு அந்த எண்ணெய்கள் எல்லாத்தையும் அந்த திரி குடிச்சிட்டு பிறகு திரியும் கருகி அணைஞ்சு போயிடும். இப்படி செய்யக்கூடாது. தீபங்கள் எப்பொழுதுமே தானாக அந்த திரி முழுக்க கருகி அணையக்கூடாது. அவ்வாறு அணைந்தால் நம்முடைய குடும்பங்களுக்கு தோஷங்கள், பிரச்சனைகள் வந்து சேரும். ஸோ நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அரச இலை தீபத்தை அமாவாசை நாள் அன்னைக்கு ஏற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த அரச இலையை நீங்கள் எடுத்துட்டு ஓடக்கூடிய தண்ணீரிலோ அல்லது பூச்செடிக்கு அடியில் இருக்க மண்ணிலையோ போட்டு புதைத்து விட வேண்டும். சரிங்களா?
இவ்வாறு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களும் நீங்கிவிடும். இந்த அரச இலை தீபம் ஏற்றினால என்னங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். அரச இலை தீபத்திற்கு வெற்றி மேல் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. எக்கச்சக்கமான வெற்றியை கொடுக்கக்கூடியது அரச இலை தீபம். சரிங்களா? ஒருத்தருக்கு வெற்றி வேணும்னா அரச மரத்து பிள்ளையாரை சுற்றி வேண்டிக்கிட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஒருத்தருக்கு தடைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அரச மரத்து பிள்ளையாருக்கு ஒரு தீபம் போட்டு அரச மரத்தை சுற்றி வேண்டிக்கிட்டோம்னா இருக்கக்கூடிய அந்த அத்தனை விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நீங்கும். அரச இலைக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த அரச இலை தீபம் அப்படிங்கிறத எப்படி ஏற்றணும் என்னங்கிறத பற்றி நான் சொல்லிட்டேன். ரொம்ப எளிமையானது. ஒரு அரச இலை, அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு, பசுனை, பஞ்சுத்திரி போட்டு தீபம் போடுறீங்க. ஒரு மணி நேரம் எரிய விடுங்க, அமர்த்தி விடுங்க, அவ்வளோதான். இதன் மூலமாக நவகிரக தோஷங்களும் நீங்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய நவகிரக தோஷமாக இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கும். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலஸ்திர தோஷம், புத்திர தோஷம், குலதெய்வ சாபம், இந்த மாதிரி எவ்வளவு பெரிய கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாவங்களும் சாபங்களும் இருந்தாலும் அது அத்தனையும் நீங்குவதற்கு இந்த ஒரு எளிய பரிகாரமே போதுமானதாக இருக்கும். இது எல்லாரும் செய்யுங்க. அதே நேரத்தில் இந்த அமாவாசை திருநாளன்று நீங்கள் சில விஷயங்களையும் செய்யக்கூடாது. ஏன்னா அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையாக வருவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த மூணு அமாவாசையும் தான் அமாவாசைகளுக்கெல்லாம் மிக முக்கியமான அமாவாசையாக வரும். சரிங்களா? ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற அமாவாசைகளில் விரதமிருந்து தர்ப்பணம் கொடுக்க இயலாதவர்கள் இந்த தை மாத அமாவாசையில் விரதமிருந்து நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பிரார்த்தித்தால் நிச்சயமாலும் பித்ரு தோஷத்திலிருந்து முழுமையான விடுதலையை அடைவார்கள். முன்னோர்களினுடைய பித்ரு சாபத்திலிருந்து விடுதலையும் அதே மாதிரி அனைத்து விதமான தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். முக்கியமாக நவ கிரகங்களின் அருள் கிடைக்கும். அமாவாசை விரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்தது. உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அமாவாசையில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை பூஜிப்பவர்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும்.
சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடியது எந்த மாதிரியெல்லாம் தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறதும் அன்று செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. தை அமாவாசைனால சில விஷயங்களும் செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, கோலம் போடக்கூடாது. அமாவாசை நாளில் கோலங்களை போடக்கூடாது வீட்டுக்கு முன்னாடி. ஏங்க மற்ற நாள்லாம் நாங்கள் கோலம் போடுவோம், ஏன் அமாவாசை நாளில் கோலம் போடக்கூடாது என்று சொல்லுகிறீர்கள் அப்படின்னா, கோலங்கள் என்பது சக்கரங்கள். ஆமாம் தானே? சக்கரங்கள் கோடுகள் இணையறதுக்கு பேர் சக்கரங்கள். இது ஒரு விதமான தெய்வீக சக்தியை தன்னுள் கொண்டது. சக்கரங்கள்னாவே தெய்வீக சக்தியை தன்னுள் கொண்டது. இப்படி நாம் அந்த கோலங்களை வீட்டுக்கு முன்னாடி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் தெய்வீக சக்தி தான் உள்ளே வரும். ஆத்மாக்களோ அல்லது நெகட்டிவ்ஸோ வீட்டுக்குள்ளே வராது. என்னதான் நம்மளோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நன்மைகளை செய்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஆத்மாக்கள், புண்ணிய ஆத்மாக்கள். ஸோ ஆத்மாக்கள் அந்த சக்கரங்களை தாண்டி உள்ளே வர முடியாது. சரிங்களா? அதனால தான் அமாவாசை நாள் அன்னைக்கு கோலம் போடக்கூடாது என்று சொல்லுகிறோம். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுல நிறைய வழிமுறைகள் இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் எளிமையான வழி காகத்திற்கு சாதம் வைப்பது. வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து மிக்ஸ் பண்ணி அதை காகத்திற்கு வைப்பது. அதை காகம் சாப்பிட்டது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கிற பித்ரு தோஷம் பரிபூரணமாக நீங்கும். பித்ரு தோஷம் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் காகத்திற்கு இந்த தை அமாவாசை நாளில் காலையில் சாதம் வைங்க. சாதம் சாதாரணமாக காலையில் வடிக்கிறோம் இல்லையா, அந்த சாதத்தில் எச்சுப்படாமல் எடுத்து வைக்கணும். நாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து நாங்கள் எள்ளு கலந்து வைக்கிறோன்னா அதெல்லாம் கூடாது. நீங்கள் காலையில் சாப்பிட்றது யாரும் சாப்பிடாததுக்கு முன்னாடி மொதல் அன்னத்தை எடுத்து வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளை மிக்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த கருப்பு எள்ளுங்கிறது சனீஸ்வரரின் தானியம். இந்த கருப்பு எள்ளை மிக்ஸ் பண்ணும் பொழுது இது நம்மளுடைய முன்னோர்கள் இருக்கும் பித்ருலோகத்திற்கு இந்த அன்னம் சென்றுவிடும். ஏன்னா யமதர்மரும் சனீஸ்வரரும் சகோதரர்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் கலக்கக்கூடிய எள், இப்படி இந்த சாப்பாட்டில் நீங்கள் கலக்கிறீங்க இல்லையா அந்த எள்ளு, இந்த எள்ளு கட்டாயமாக கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தெரியாதனமாக இந்த எள்ளை கடன் வாங்கிடுவாங்க.
கடன் வாங்கி எள்ளை நாம் இந்த பித்ரு தர்ப்பணத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அது பித்ரு தர்ப்பணம் செய்த புண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தராது. சரிங்களா? இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பது கோடி புண்ணியம். தை அமாவாசை நாளில் பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கிற அத்தனை விதமான பாவங்களும் நீங்கி பித்ரு தோஷத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம், வைக்கோல் வாங்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி செய்யலாம். இதுவும் முடியாதுங்க அப்படிங்கிறவங்க யாசகர்கள், வறியவர்கள், தானம் வாங்குபவர்கள் எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா தெருவோரங்களில் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களால் எத்தனை பேர்த்துக்கு முடியுமோ, குறைஞ்சபட்சம் 3 பேர், அதிகபட்சம் உங்களால் எத்தனை பேர்த்துக்கு உணவினை வாங்கி கொடுக்க முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு உணவினை வாங்கி கொடுங்க. இருப்பதிலேயே சிறந்த தானம் அன்னதானம். அதுவும் அமாவாசை நாளில் நீங்கள் செய்யும் அன்னதானம் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை கொடுக்கும். தை அமாவாசையில் செய்யும் அன்னதானம் 7 தலைமுறைக்கு உங்களுக்கு இருக்கிற பித்ரு சாபத்தையும் தோஷத்தையும் நீக்க செய்யும். அதனால் தவறாமல் மறக்காமல் இந்த ஒரு பிரார்த்தனையும் வழிபாட்டையும் செய்து சிறந்த பலனினை பெறுங்கள். இது மாதிரி இந்த தை மாத அமாவாசை நாளில் நீங்கள் ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது லட்சம் முறை சொன்னதற்கு சமமான பலனை கொடுக்கும். அதுதான் மிக இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். மாந்திரீக சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, சாதாரண வேலைகளில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு 100 மடங்கு பலன்கள் என்றால், இந்த அமாவாசை பௌர்ணமி ஆகிய வேலைகளில் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். கிரகண டைமிங் வருது இல்லையா, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம், அந்த டைமிங், அந்த கிரகண டைமிங்கில் நீங்கள் ஒரு மந்திரத்தை சொன்னீங்கன்னா அது கோடி மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் மாந்திரீகத்தை பயில்றாங்க, ஆனால் அந்த மந்திரத்தை எப்போ பிரயோகம் பண்ணணும், எப்போ சொல்லணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியல பாவம். அதனால் நான் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கட்டாயமாக தயவு செய்து அமாவாசை நாளில் பிரயோகம் பண்ணுங்க. சித்தி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்க. மந்திர இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, அமாவாசை நாள் அன்னைக்கு ஒரு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு முறை சொன்னீங்கன்னா அது லட்சம் முறை சொன்னதற்கு சமம். அப்போ ஒரு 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 தெய்வத்தின் மந்திரம் இருக்குன்னா அதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 108 முறை சொன்னாலே போதும், அது சித்தியாகிற அமைப்பாக அது வரும். அதனால் தை அமாவாசைக்கு மட்டும் இல்லை, எல்லா அமாவாசைக்குமே அந்த சக்தி இருக்குது. இந்த தை அமாவாசைக்கு கூடுதலான விசேஷ சக்தி இருக்குது, சரிங்களா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த தை மாத அமாவாசை திருநாளில் இந்த திதி நிறைவடையும் நேரத்தில் ஒரு அற்புதமான டைமிங் ஒன்று வரும். அது என்ன டைமிங்னா சோடச கலை நேரம் அப்படின்னு இந்த நேரத்தை நாம் சொல்கிறோம். அது என்னங்க சோடச கலை நேரம் அப்படின்னா, சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய மூன்று தெய்வங்களின் அருளையும் உங்களுக்கு ஒரு சேர கொடுக்கக்கூடிய நேரம்தான் இந்த சோடச கலை நேரம். இது மற்ற நாட்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. இந்த சித்தர்கள் அரும்பாடுபட்டு கண்டுபிடிச்சு உலக மக்களின் நன்மைக்காக சொல்லிட்டு சென்றிருக்கிறார்கள். நமக்கும் இந்த பொக்கிஷம் கிடைத்திருக்குது. நம்ம சரியான படிக்கு இதை நாம் பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் ரொம்ப நல்லதுங்க. மிக மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த சோடச கலை நேரம். அதாவது அமாவாசை திதி நிறைவடையும் நேரத்திலிருந்து 1 மணி நேரம் முன்பும் 1 மணி நேரம் பின்பும் இருக்கிற 2 மணி நேரத்தை நாம் சோடச கலை நேரம் என்று சொல்லுகிறோம். இப்போ ஜனவரி மாதம் 29ஆம் தேதி இரவு 7:21 அமாவாசை திதி நிறைவு பெறுகிறது என்று சொன்னால் அதற்கு 1 மணி நேரம் முன்பும் பின்பும், அதாவது ஜனவரி 29ஆம் தேதி இரவு 6:21 முதல் 8:21 வரை இந்த 2 மணி நேரத்திலும் நீங்கள் என்ன வேண்டுமோ, இந்த பிரபஞ்சம் அப்பதான் ரொம்ப விழிப்பா இருக்கும். அதாவது 2 மணி நேரத்துல 5 சொடக்கிடும் நேரங்கள் தான் இந்த பிரபஞ்சம் விழிப்பா இருக்கும். அந்த அந்த திருமூர்த்தி தெய்வத்தினுடைய அருள் பொழிந்து இருக்கும். ஸோ கரெக்டாக இந்த 2 மணி நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த 2 மணி நேரமும் வேண்டுங்க. அப்போது அந்த 5 நொடிகள் எப்போ வேணாலும் கிளிக் ஆகலாம். ஆரம்பத்தில் கிளிக் ஆகலாம், நடுவில் கிளிக் ஆகலாம், இறுதியில் கிளிக் ஆகலாம்.
கரெக்டாக அந்த 2 மணி நேரம் கிளிக் ஆகும்போது, கரெக்டாக அந்த 5 நொடிகள் கிளிக் ஆகும்போது நீங்கள் என்ன மனசில் வேண்டி விரும்பி இறைவனிடத்தில் பிரார்த்தனை வச்சிங்கனாலும் அந்த பிரார்த்தனை எல்லாம் வல்ல இறைவனினுடைய திருவருளால் அப்படியே நிறைவேறும் என்பதிலே துளி ஐயம் கூட கிடையவே கிடையாது. சரிங்களா? அதே நேரத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த 2 மணி நேரத்தில் நாம் வந்து இந்த முன்னாடி சொன்னாலே அரச இலை தீபம் அப்படின்ட்டு அந்த தீபத்தையும் ஏற்றி வைத்து, அந்த இலை அரச இலையை முன்னாடி வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு திரவியம் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டு அதுக்கு முன்னாடி உக்காந்து இந்த 2 மணி நேரமும் அரச இலை தீபத்திற்கு முன்னாடி இந்த தியானத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாலும் உங்களுக்கு பரிபூரண நன்மைகள் கிடைக்கும். போதும் போதும் என்ற அளவில் திகட்டாத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அரச இலை தீபம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். சோடசக்கலை நேரத்தோடு இந்த அரச இலை தீபத்தையும் இணைத்து நாம் பயன்படுத்தும் போது இந்த பூலோக வாழ்க்கையிலே நீங்கள் வேண்டக்கூடிய அத்தனையுமே இறைவனிடத்தில் வரமாக பெற்று பெருவாழ்வு வாழலாம் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யும்போது ஏதாவது ஒரு ஆசையை மனதில் நினைத்து செய்யுங்க. ஏன்னா ஆசைகள் வந்து குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஒரே மாதிரி இருக்கணும். நம்மளுடைய உடல் நம்மளுடைய மனதின் கட்டுப்பாட்டில் இருக்கணும். மனமானது புத்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கணும். புத்தி என்பது ஆத்மாவின் கட்டுப்பாட்டில் இருக்கணும் என்று கீதை சொல்லுகிறது. அதனால் நம்மளோட உடல்களை கட்டுப்படுத்தி ஏதாவது ஒரு ஆசைக்காக நம்மளுடைய மனதிடம் அதை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது புத்தியாகப்பட்டது அது ஆத்மாவிடம் கொண்டு போய் சேர்க்கும். ஆத்மா எனும் அந்த உள் பிரபஞ்சத்தில் தான் அந்த பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி என்ற ஒரு அற்புதம் இருக்குது. அது வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை உட்கிரகணம் செஞ்சுட்டு நிறைவேற்றி கொடுக்கும். மற்றும் ஆக்கல், அழித்தல், அதே மாதிரி காத்தல் என்று சொல்லக்கூடிய 3 தொழில்களை செய்யக்கூடிய 3 தெய்வங்களின் அருளும் உங்களுக்கு இந்த 5 நொடிகளில் ஒரு சேர கிடைக்கும்போது எளிமையாக அந்த ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், இந்த 2 ஹவர்ஸில் அந்த 5 நொடிகள் எப்போன்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் கரெக்டாக அந்த ஒரு டைமிங்கில் இதை நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஆனால் சித்தர்கள் இதை மிகவும் ரகசியமாகவே வைத்து கொண்டார்கள். சித்தர்கள் இதை மிக மிக ரகசியமாக வச்சுக்கிட்டாங்க. இதை வந்து நாம் சொல்லி அந்த அந்த 5 நொடிகள் எப்போ அப்படின்னு அவங்க சொல்லலை. ஏன்னா அதை நம்ம சொல்லிட்டோம்னா எல்லாரும் அந்த 5 நொடிகளில் பிரார்த்தனையை வச்சு எல்லாருக்குமே அது கிடைச்சிரும் இல்லையா? அதனால் செய்யறவங்க விருப்பப்படுறவங்க அதுக்கான எஃபெக்ட் போடணும் அப்படின்னு தான் 2 மணி நேரமாக கணக்கீடு சொன்னாங்க. நம்ம முழுமையாக உட்காந்து பிரார்த்தனைகள் செய்யும்போது கரெக்டாக அந்த 5 நொடிகள் நமக்கு கிளிக் ஆகும். ஸோ நம்மளுடைய ஆசையும் விரைந்து நிறைவேறுவதற்கு அது வழிவகையாக இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த தை மாத அமாவாசை திருநாளில் முன்னோர்களின் வழிபாடு எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி குலதெய்வத்தின் வழிபாடும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதேன்னு சொல்லுவோம். கட்டாயமாக எல்லாரும் குலதெய்வத்தின் ஆலயம் சென்று மனதார குலதெய்வத்தை பிரார்த்திச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை பிரார்த்திச்சு வழிபாடு செய்யணும். 2 அகல் விளக்கில் பசு நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடுங்க. குலதெய்வம் கோயில் போயிட்டு தீபம் போடுங்க. குலதெய்வம் கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வாங்க. எப்பவுமே நம்ம நார்மலாக கோயிலுக்கு போனால் விபூதி வாங்கிட்டு வருவோம், குங்குமம் வாங்கிட்டு வருவோம். குலதெய்வம் கோயிலில் விபூதி குங்குமம் நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வரணும். குலதெய்வம் கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அதை நாம் நெற்றியில் இடுறது தான் காலம் காலமாக இருந்து வரக்கூடிய வழிபாட்டு முறை. இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்கும், ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும், குலதெய்வத்தின் அருளாசி கிடைக்கும். தை அமாவாசை நாளில் மறக்காமல் நிலைவாயில் படியையும் சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். நிலைவாயில் படி என்பது எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். நிலைவாயில் படி அசுத்தமாக இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் இந்த நிலைவாயில் படி எப்படி இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. நிலைவாயில் படியில தான் அந்த வீட்டின் மொத்த ஐஸ்வர்யமாக இருக்குது. ஏன்னா குலதெய்வம் குடிகொண்டிருக்கும் இடம் நிலைவாயில் படி, புரியுதுங்களா? அதனால் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு வேணும்னா நிலைவாயில் படியாகப்பட்டது சுத்தமாக இருக்கணும். அதனால் நீங்கள் நிலைவாயில் படியை தண்ணி விட்டு கழுவிட்டு மஞ்சள் பூசிட்டு குங்குமம் இட்டுட்டு 2 பக்கமும் அகல் விளக்கு வச்சுட்டு பூ வச்சுட்டு தீபம் போட்டுட்டு கும்பிடுங்க. குலதெய்வத்தை வணங்குங்கள் நிலைவாயில் படியின் மூலமாக. இதன் மூலமாக உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் யாவும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் இந்த அரசியல தீபத்தை ஏற்றி பயனினை பெற்று பெருவாழ் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.